நம்ம சம்பிரதாயத்தில் வந்த ஆச்சாரியாளுக்கு எப்படி மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகரம் கிடைத்ததுன்னு பார்த்துன்னு வரோம் அந்த வரிசையில் எப்படி ராமானுஜருக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகரம் கிடைத்ததுங்கிறத பற்றி பார்ப்போம் நம்ம ஆழ்வார் அவரினுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசுல பரம பதிக்கக்கூடிய அந்த சமயத்தில் மதுரகவி ஆழ்வார் கேட்கலாராம் சுவாமி நீங்கள் பரம நம்ம சம்பிரதாயத்தை காப்பாற்றுறதுக்கு யார் இருப்பா அப்படின்னு கேட்குற சமயத்தில் நம்ம ஆழ்வார் சொல்கிறார் என்னுடைய அம்சத்தில் ஒருவன் தோன்றுவான் அப்படின்னு சொல்கிறார் அப்போ தாமிரபரணி ஆற்றினுடைய மண்ணால் பானை செய்து நீரை கொதிக்க விட்ட போது ஒரு விக்கிரகம் கிடைக்கிறது சிகையோட திருதண்டம் ஏந்தின்னு அந்த விக்கிரகம் கிடைக்கிறது இந்த விக்கிரகத்தை பார்த்தா நம்மாழ்வார் மாதிரியே இல்லை மதுரகவி ஆழ்வார் கேட்குற சுவாமி யார் இவர் அப்படின்னு கேட்குறப்ப மதுரகவி ஆழ்வார் சொல்கிறாராம் இவனே நம் சம்பிரதாயத்தில் ஸ்ரீ பெரும்புதூரில் தோன்றும் வள்ளல் அப்படின்னு சொல்றார் இப்படி ராமானுஜர் அவதாரம் பண்ண போறார் அப்படிங்கிறத நம்மாழ்வார் முன்பே கணித்தார் இதத்தான் ஆங்கிலத்துல அப்படின்னு சொல்லுவா மீண்டும் தண்ணீரை கொதித்து விட்ட தான் நம்மாழ்வாரினுடைய விக்கிரகம் வந்ததுன்னு சொல்லுவா இப்பேற்பட்ட ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யக்காரர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த உடையவர் சோமயாஜிக்கும் பூதேவிக்கும் ஸ்ரீபெரும்புதூரில் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமானினுடைய அருளோட சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திருவாதிரை திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திரு அப்படிங்கிற மரியாதை வாச்சக சப்தம் இருக்கும் அந்த திருவோணத்தில் அவதரித்தவர் சுவாமி வேதாந்த தேசிகர் இந்த திருவாதிரையில் அவதரித்தவர் நம்மளுடைய ஸ்ரீபாஷ்யக்காரனான ராமானுஜர் ஹரித கோத்திரத்தில் இவர் அவதாரம் பண்ணுறார் இவருக்கு இவரினுடைய மாமாவான பெரிய திருமலை நம்பிகள் இளையாழ்வான் அப்படின்னு பெயர் சொல்கிறார் இந்த இளையாழ்வாருக்கு பதினாறு வயசு ஆகும்போது ரக்ஷாம்பாலோட திருமணம் நடக்கிறது இந்த ஸ்ரீ பெரும்புதூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புட்குழிங்கிற க்ஷேத்திரத்தில் யாதவ பிரகாஷர் என்கிற ஆச்சாரியர் குழந்தைகளுக்கெல்லாம் அத்வைத்தம் சொல்லி கொடுத்துனு சரி இந்த யாதவ பிரகாஷருக்கு கீழே படிக்கலாம்னு சொல்லிட்டு இளையாழ்வான் படிக்கிறதுக்காக திருப்பட்கூழிக்கு வரர் அன்றைய தினம் முதல் கிளாஸ் நடக்கிறது அன்றைக்கி சாஸ்திர வாக்கியத்தை ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு வரா அப்போ ஒரு வரி வர்றது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம அப்படிங்கிற வாக்கியம் வர்றது இந்த வாக்கியம் வந்த உடனே குழந்தைகளுக்கு அர்த்தம் புரியலை யாதவ பிரகாஷர்கிட்ட கேட்குறா அதற்கு யாதவ பிரகாஷர் அர்த்தம் சொல்லும்போது சொல்லிடுறார் பிரம்மத்திற்கு ஒரே சமயத்தில் சத்தியம் ஞானம் அனந்தம் இது மூன்றுமே இருக்க முடியாது சத்தியம் இருந்தால் ஞானமும் அனந்தமும் இருக்க முடியாது ஞானம் இருந்தால் சத்தியமும் அனந்தமும் இருக்க முடியாது எப்படின்னா ஒரு பசுமாட்டிற்கு எப்படி ஒரே சமயத்துல முழு கொம்பும் கொம்பும் இல்ல கொம்பே இல்லாத முண்டத்துவமும் ஒரே சமயத்துல எப்படி இருக்க முடியாதோ அதே போல் பிரம்மத்திற்கும் ஒரே சமயத்துல இந்த மூன்று கிரைடீரியா இருக்காது அப்படின்னு இவர் அர்த்தம் சொல்லிடுறார் இதை கேட்ட ராமானுஜர் இழையாழ்வன் சொல்கிறார் சுவாமி நம்ம அப்படி அர்த்தம் எடுத்துக்க கூடாது இதற்கு உதாரணத்தையே நம்ம வேறு விதமாக எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு என்னுடைய தங்கையே காத்தால் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது ஒரே சமயத்தில் ஃபோனும் பார்ப்பா டிவியும் பார்ப்பா சாப்பிடவும் செய்வாள் இப்படி என்னுடைய ஒரே தங்கை தான் ஆனால் மூன்று வேலைகளையும் ஒரே சமயத்தில் செய்கிறார் இல்லையா அதே போலத்தான் பிரம்மத்திற்கும் ஒரே சமயத்தில் சத்தியமும் இருக்கும் ஞானமும் இருக்கும் அனந்தத்துவமும் இருக்கும்னு சொல்லிடுறார் இதை கேட்ட இந்த யாதவ பிரகாஷர் ஹூம்காரம் செய்து கிளாஸ் டிஸ்பர்ஸ்னு சொல்லிடுறார் அடுத்த ஆளும் இந்த இடையாழ்வான் கிளாஸ்க்கு வரார் அன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தோம்னா சாந்தோக்கிய உபனிஷத் குழந்தையெல்லாம் சாந்தோக்கியம் சொல்லிண்டே வரா அப்போ சாந்தோக்கியத்தில் ஒரு வாக்கியம் வர்றது ததா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷினி தர வாக்கியம் வர்றது இந்த வாக்கியத்துக்கும் இந்த ஸ்டூடண்ட்ஸ்க்கு அர்த்தம் தெரியலை யாதவ பிரகாஷர்கிட்ட கேட்குறா அப்ப யாதவ பிரகாஷர் அர்த்தம் சொல்றார் ததா கப்பியாசம் புன்னரீகம் ஏவம் அக்ஷினி அக்ஷினா கண்ணு புன்னரீக்கம்னா தாமரை அது எப்படி செவந்து இருக்குன்னா கப்பியாசம் கபிஹி ஆயாசம் குரங்கினுடைய பிற்பகுதி மாதிரி பகவானினுடைய கண்ணு செவந்து எடுத்துன்னு சொல்லிடுறார் அர்த்தத்தை இதை கேட்டாரா இளையாழ்வான் அழுகிறார் சுவாமி கபிஹி ஆயாசம்னு கப்பியாசத்தை பிரிக்க கூடாது இந்த கப்பியாசம் ஒரே வார்த்தைக்கு ஆறு விதமான அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறார் முதல்ல கபிகி ஆயாசம் குரங்கினுடைய பிற்பகுதி பகவானினுடைய கண் எப்படி இருக்குன்னா குரங்கினுடைய பிற்பகுதி மாதிரி இருக்குன்னு அர்த்தம் எடுத்துக்க கூடாது அடுத்த அர்த்தம் என்னன்னு பார்த்தேன்னா கப்பியாசம் அப்படின்னா சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு மாதிரி ரேக்கைகள் கிரணங்கள்லாம் வரும் இல்லையா லே லேரா தெரியும் ஹொரைசன் அப்படின்னு சொல்லுவா அதற்கு கப்பியாசம்னு பேர் அந்த அர்த்தத்தையும் இந்த கான்டெக்டில் நம்ம எடுத்துக்க கூடாது அதன் பிறகு கப்பியாசம் அப்படின்னா ப்ளோனப் வீங்கி போயிருக்கிறதுக்கு கப்பியாசம்னு பேர் பகவானை செவித்தேன் பகவானினுடைய கண் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் வீங்கி போயிருக்குன்னு சொல்ல முடியுமா இந்த அர்த்தத்தையும் இந்த கான்டெக்ட்டில் நம்ம எடுத்துக்க கூடாது அடுத்த அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா எது நீரை ஆசரமாக வச்சுன்னு இருக்கோ அதற்கு கப்பியாசம் அப்படின்னு பேர் அதனால தாமரைக்கு கப்பியாசம்ங்கிற பேர் அதனால அந்த அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கலாம் இன்னொரு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா எது நீரை குடிக்கிறதோ அதற்கு கப்பியாசம்னு பேர் சம்ஸ்கிருதத்தில் விரக்ஷத்திற்கு பாதப்பா அப்படின்னு பேர் பாதேன பிபதி இது பாதப்பா விரக்ஷத்தினுடைய கால் என்னது அதனுடைய வேர் தானே வேரின் மூலமாக அது பிபதி குடிக்கிறது தண்ணீரை குடிக்கிறது அதனால விரக்ஷத்திற்கு பாதப்பான்னு பேர் அதே போலத்தான் ஒரு தாமரை மலரும் அதனுடைய ஸ்டெம் மூலமாக தண்ணியை குடிக்கும் இதைத்தான் நம்ம நைன்த் ஸ்டாண்டர்டில் ஆஸ்மாசிஸ் அப்படின்னு படிப்போம் அந்த ஆஸ்மாசிஸ் அதனால தான் இதற்கும் கப்பியாசம் தாமரைக்கும் கப்பியாசங்கிற நாமம் அந்த அர்த்தத்தையும் நம்ம எடுத்துக்கலாம் ஆனால் இந்த இடத்துல இளையாழ்வான் எந்த அர்த்தத்தை சொல்கிறார்னா கம் அப்படின்னு சொன்னால் நீர் சூரியன் எவாபரேஷன்கிற ப்ராசஸ் மூலமாக தண்ணீரை எடுத்துருக்கிறார் இல்லையா அதனால தான் சூரியனுக்கு கபிஹி அப்படின்னு ஒரு நாமம் அந்த கபிகிட்டிருந்து வரக்கூடிய அந்த கிரணங்கள்னால தாமரை மலர்றது அதனால தாமரைக்கு கப்பியாசம்னு பெயர் அதனால இந்த அர்த்தம் தான் இங்க சியூட் ஆகும் அப்படின்னு தாமரை கண்ணன் அப்படின்னு ரொம்ப அழகா அடுக்கிறார் இந்த அர்த்த இளையாழ்வான் இத கேட்ட சிஷியால்னா அடுத்த வாட்டி டவுட் வந்தா யாதவ் பிரகாஷர்கிட்ட போகிறத விட்டுட்டு இளையாழ்வான்ட்டே இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங்னு சொல்லிடுறேலா அப்படின்னு இளையாழ்வார்கிட்ட வர ஆரம்பிச்சுட்றா யாதவ பிரகாஷர்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கவுண்ட் குறைய ஆரம்பிச்சுடுது இதை பார்த்த யாதவ பிரகாஷருக்கு கோபம் வர்றது அவர் என்ன பண்ணிடுறார் நம்ம திருப்புழிலருந்து காசிக்கு ஒரு யாத்திரை போகலாம் காசி யாத்திரை ஃபைவ் டேஸ் ஃபோர் நைட்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சுடுறார் காசி யாத்திரைக்கு இப்படி எல்லா சிஷியாவோடையும் காசி யாத்திரைக்கு போகிறா நடுவில் விந்தியாச்சலத்தில் இவா தங்குறா விந்தியாச்சலத்தில் யா இளையாழ்வாரும் ஆச்சாரியருக்கு தொண்டெல்லாம் செஞ்சுட்டு கிளம்பியிருக்கார் அந்த சமயத்தில் இந்த யாதவ பிரகாஷர் மற்ற சிஷ்யாலோட சேர்ந்து நம்ம காசிக்கு போகிறோம் மணிகர்ணிகா தீரத்தில் ஸ்நானம் பண்ணுவோம் அப்படி ஸ்நானம் பண்ணக்கூடிய அந்த சமயத்தில் இந்த இளையாழ்வான் முங்குவார் அந்த சமயத்தில் அவர் அப்படியே அவரை பிடிச்சி கொன்னுடலாம் அப்படின்னு சதித்திட்டம் தீட்டுறார் இந்த யாதவ பிரகாஷர் இதை இளையாழ்வானினுடைய சித்தி பிள்ளையான கோவிந்தர் இவர் தான் பிற்காலத்தில் ராமானுஜர்கிட்ட எம்பாருங்கிற நாமத்தோட சேர போகிறார் இந்த கோவிந்தர் அதை கேட்டுடுறார் கோவிந்தருக்கு இது சரியா படலை அதனால மறுநாள் காத்தால அஞ்சு மணிக்கு இளையாழ்வான் ஸ்நானம் பண்ணக்கூடிய அந்த சமயத்தில் அவர் எந்த நதியில் ஸ்நானம் பண்ணுறாரோ அந்த நதிக்கரை மண்ணில் இந்த கோவிந்தர் எழுதிடுறார் இளையாழ்வாரே காசிக்கு வர வேண்டாம் சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தை நோக்கி போவோம் அப்படின்னு எழுதிட்டு இந்த கோவிந்தர் வந்து விடுறார் இளையாழ்வாரும் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து பார்த்தா இந்த மாதிரி கோவிந்தர் எழுதியிருக்காருங்கிறது தெரியாது சரி கோவிந்தர் சொல்லிட்டாருன்னே சொல்லிட்டு சத்தியபுரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தை நோக்கி கிளம்புறார் நம்மளுடைய இளையாழ்வார் யாதவ பிரகாசனும் சரி இந்த இளையாழ்வான் வருவான் வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கார் கடைசியில பார்த்தா இளையாழ்வான் வரவே இல்லை சரி நம்ம செய்ய வேண்டிய வேலையை புளியோ சிங்கமா பார்த்து கொடுத்து ராமானுஜரை புளியோ சிங்கமா சாப்பிட்டுன்னு நினைச்சிட்டு யாதவ பிரகாஷர் மற்ற சிஷியாவோட சேர்ந்து காஞ்சிக்கு காசிக்கு கிளம்பிடுறார் இப்ப இளையாழ்வார் காஞ்சியை நோக்கி பயன் இருக்கார் இவர் இருந்துருக்கார் இப்ப காஞ்சிக்கு போகணும் இவருக்கு திக்கு தெரியாத காட்டில் எந்த வழியில் போனால் காஞ்சிக்கு போகிறதுன்னு தெரியலை அந்த சமயத்தில் தான் ஒரு வேடுவன் வேட்டு வச்சு அந்த வழியாக வரா அந்த வேடுவன் கேட்குறான் சாமி எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறான் அதற்கு ராமானுஜர் சொல்கிறார இந்த மாதிரி நான் காஞ்சியை நோக்கி போயின்னு இருக்கேன் திக்கு தெரியாத காட்டில் மாட்டின்ட்டேன் அப்படின்னு சொல்ல அந்த வேடுவன் சொல்கிறான் நான் கவலைப்படாதேங்கோ நாங்களும் காஞ்சியை நோக்கி தான் போகிறோம் போகிற வழியில் அவங்க ட்ராப் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறா இப்படி முதல்ல அந்த வேடுவன் நடக்கிறார் வேடுவனுக்கு பின்னாடி இளையாழ்வார் ராமானுஜன் நடக்கிறார் இளையாழ்வாருக்கு பின்னாடி அந்த வேட்டு வச்சு நடக்கிறார் அந்த வேடுவன் யாரை வேற யாருமே இல்லை சாட்சாத் அந்த வரதராஜன் பரமாத்மா அ பின்னாடி நடக்கக்கூடியவன இளையாழ்வார் ஜீவாத்மா உ அவருக்கு பின்னாடி நடக்கக்கூடியவளான அந்த வேடு வச்சு தான் பிருந்தேவி தாயார் மகாலட்சுமி தாயார் ம இப்படி அ உ ம பிரணவத்திற்கு காய்கள் முளைத்து நடக்கிறா மாதிரி வா மூன்று பேரும் நடந்துட்டு இருக்காளாம் சத்யபிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தை நோக்கி போறா அப்ப இந்த வேடுவாச்சி சொல்றா எனக்கு ரொம்ப துவஸ்டியா இருக்கு ரொம்ப தாகமா இருக்கு கொஞ்சம் இங்கதான் பக்கத்துல கிணறு இருக்கு தண்ணி கொண்டு வந்து தரலா நீ சொல்ல இளையாழ்வாரும் தண்ணி கொண்டு வந்து தராரு இரவு என்ன சொல்லி அங்கேயே படுத்துக்கறா மறுநாள் கார்த்தால இந்த இளையாழ்வாழ் வந்து பாக்குறார் வேடுவனையும் காணும் வச்சியும் காணும் அப்ப அந்த கிணற்றிற்கு பக்கத்துல நாலஞ்சு ஸ்ரீ வைஷ்ணவாழ் போறா அப்போ அவள்கிட்ட கேட்குறாராம் இந்த இளையாழ்வார் சுவாமி நீங்கள் இந்த அடர்ந்த விந்தியாச்சலத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இந்த வைஷ்ணவாவை பார்த்து இளையாழ்வார் கேட்குறார் அப்போ அந்த வைஷ்ணவாள்லாம் சொல்கிறாராம் சுவாமி நீ என்ன நீர் என்ன கனவு கண்ணின் இது ஒன்றும் விந்தியாச்சலம் இல்லை சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்கிறார் தான் இளையாழ்வாருக்கு தெரியுறது நேற்று இரவு வந்தது வேற யாருமே இல்லை சாட்சாத் அந்த வரதராஜ பெருமானும் பெருந்தேவி தாயாரும் தான் அப்படிங்கிறத உணர்றார் இன்னி வரைக்கும் காஞ்சிபுரத்தில் அந்த கிணறு சாலக்கிணறுங்கிற கிணறு நம்மளால் பா தரிசிக்க முடியும் அந்த சாலக்கிணறிலிருந்து தான் வரதராஜ பெருமானுக்கும் பிறந்தேவி தாயாருக்கும் திருமஞ்சன சமயத்தில் நீர் எடுத்துட்டு போவாள் இந்த பெருந்தேவி தாயாருக்கு படிதாண்டா பத்தினு சொல்லுவா பிரம்மோத்சவ சமயத்தில் கூட வெள்ளவராத இந்த பிறந்தேவி தாயார் தன்னுடைய குழந்தையான இந்த விளையாடுவாருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தன்னுடைய பக்தனுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது வரதராஜபுருமான இழுத்து வந்து குழந்தைய காப்பாத்துங்கோ அப்படின்னு சொன்னாலும் கருணையும் மகாலட்சுமி தாயார் தாயார் ஒருவருக்கு மட்டுமே ஒன்று இப்படி அழைத்து இவர் காசிக்கு போக வேண்டிய இவர் காஞ்சிக்கு வந்துட்டார் இப்ப இந்த ஆச்சாரியரான யாதவ பிரகாஷனை இவர் விட்டுட்டார் அடுத்த ஆச்சாரியன் தேடணும் இல்லையா இவர் இப்படி காஞ்சியில இருக்கும் போது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஆளை வந்தார் இவரினுடைய பெருமைகளை தெரிஞ்சுண்டு இவரே நம் சம்பிரதாயத்தின் ஆ முதல்வன் அப்படின்னு சொல்றார் சரி இந்த ஆழவந்தாருக்கு கீழே பாடம் படிக்கலான்னு இளையாழ்வான் வர சமயத்தில் ஆழவந்தார் பரமபதி சொல்றார் அப்போ ஆழவந்தாருக்கு மூன்று சத்தியம் செஞ்சு கொடுக்குறார் இளையாழ்வார் முதல்ல வேதவியாசர் அமைத்த அந்த பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீ வைஷ்ணவ முறையின ஸ்ரீபாஷ்யம் எழுதுவோம் அப்படின்னு முதல் சத்தியம் செஞ்சு கொடுக்கிறார் அடுத்த சத்தியமா இந்த மாதிரி வேதவியாசர் பராசர பட்டர் போன்றவரினுடைய பெயர்களை சின்ன குழந்தைகளுக்கு வைப்போம் அப்படின்னு ரெண்டாவது சத்தியம் செஞ்சு கொடுக்குறார் நம்மாழ்வார் அமைத்த திருவாய் மொழிக்கு யாம் வியாக்கியானம் எழுதுவோம் அப்படின்னு மூன்று சத்தியங்கள் செஞ்சு கொடுக்குறார் இளையாழ்வார் ஆள வந்தாருக்கு இப்படி முதல் ஆச்சாரியர் முட்டாச்சு ரெண்டாவது ஆச்சாரியர் பரமபதி சொல்கிறார் அடுத்த ஆச்சாரியர் திறனும் இல்லையா இவர் திருக்கட்சி நமிகளை வர்றார் வரார் இந்த திருக்கட்சி நமிகளை பட்டவர்னா பூவிருந்த மல்லி இப்போ எப்படி சொல்கிறோம் பூந்தமல்லின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த பூந்தமல்லியிலிருந்து இந்த திருக்கட்சி நம்பிகள் காஞ்சிபுரத்திற்கு போய் வரதராஜ பெருமானுக்கு ஆழவட்ட கைங்கரியம் பண்ணுவாராம் அந்த காஞ்சிபுரத்துக்கு நடந்தே சென்று ஆழவட்ட கைங்கரியம் பண்ணுவார் இப்படி அது மட்டும் இல்லை இவர் நேரடியாக வரதராஜ பெருமான்கிட்டையே பேசுவாராம் இதை தெரிஞ்சுன்னு நம்மளுடைய இழையாழ்வார் அறிவர்கிட்ட வந்து எனக்கு சம்பிரதாயத்தில் ஒரு ஆறு சந்தேகங்கள் இருக்கு அந்த சந்தேகங்களை நீங்கள் தான் வரதராஜ பெருமான்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்ல இவரும் வரதராஜ பெருமான்ட கேட்டு அமேவ பரந்தத்துவம் அப்படின்னு ஆறு விதமான உண்மைகளை சொல்றார் இப்படி இளையாழ்வார் இவருக்கு கீழே சம்பிரதாயத்தினுடைய ஆறு உண்மைகளை கத்துக்கிறார் அடுத்த ஆச்சாரியர் பெரிய நம்பிகள் இந்த பெரிய நம்பிகள் தான் இவருக்கு பிரதானமான ஆச்சாரியர் இந்த பெரிய நம்பிகள் தான் இவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் சமாஷயனம் செஞ்சு வைக்கிறார் துவயமகா மந்திரத்தையும் இவருக்கு கீழே தான் கத்துக்கிறார் மூவாயிரம் பாசுரங்களையும் இவர்கிட்ட கத்துக்கிறார் பாசுரார்த்தத்தை திருமாலயாண்டான்ட்ட கத்துக்கிறார் இப்படி துவயத்தை கத்துன்ட்டார் அடுத்து மிஞ்சி இருக்கக்கூடியது சரமஸ்லோகார்த்தமும் திருமந்திரார்த்தமும் மிஞ்சி இருக்கு இந்த ரெண்டத்தையும் கற்றுக்கணுங்கிறதுக்காக இவர் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர் நம்பிகள்கிட்ட கற்றுக்கணும்னு வரார் அதுவும் எப்படின்னா ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் வந்துடுவாராம் திருக்கோஷ்டியூர்லிருந்து நம்பிகளினுடைய ஆகம் வரை சேவிச்சுண்டே போவாராம் இவர் இப்படி முதல் நாள் போய் நிற்கிறார் திருக்கோஷ்டூர் நம்பிகள் முன்னாடி திருக்கோஷ்டூ நம்பி சொல்லிடுறார் இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிடுறார் இப்படி ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்ல பதினேழு வாட்டி நம்ம ஆச்சாரியால ரிஜெக்ட் பண்ணிடுறார் பதினெட்டாவது வாட்டி போன போதுதான் இவர் சரமஸ்லோகார்த்தத்தையும் திருமந்திரார்த்தத்தையும் கத்துக் கொடுக்குறார் அது ஏன்னு பார்த்தோம்னா இவனுக்கு இந்த சரமஸ்லோகத்தையும் திருமந்திரத்தையும் கிராஸ் பண்ண கூடிய அளவிற்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அகங்காரம் துளைந்த பின்வா மமகாரம் துளைந்த பின்வா பகவத் பக்தியில் ஈடுபட்ட பின்வா அப்படின்னு பதினேழு வாட்டி சொன்ன பிறகு பதினெட்டாவது வாட்டி தான் இவருக்கு இதை சொல்லி கொடுக்குறார் இந்த நேரத்தில் தான் நம்மளுடைய ஆச்சாரிய ஆள் வரதராஜ பெருமானினுடைய அந்த சன்னதியில கிரமப்படி சன்னியாசம் வாங்கிக்கிறார் அப்போ வரதராஜ பெருமானே இவரை ராமானுஜமுனி அப்படின்னு சொல்றார் தான் இவருக்கு ராமானுஜர் அப்படிங்கிற நாமமும் ஏற்பட்டது எப்போ இவர் திருக்கோஷ்டியூரில் இருக்கார் இல்லையா இவர் திருக்கோஷ்டியூரில் யார்ட்டையும் சொல்லிக்காமல் சைலண்ட்டா திருக்கோஷ்டியூரில் இருக்கக்கூடிய அஷ்டாங்க விமானத்தில் ஏறி ஆசை உடையோருக்கெல்லாம் ஆரியர்கள் இங்கே எல்லாருமே பகவானினுடைய குழந்தைகள் தானே பகவானை அடையறத்துக்கு உங்கள் எல்லாருக்குமே ரைட் இருக்கு எல்லாருக்கும் பகவான் அடையணும்னு ஆசை இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் அமாசாமி நாங்களும் அந்த பெருமாள்ட்ட போகணும் அப்படின்னு சொல்கிறா எல்லாருக்கும் ஆசை இருக்கு இல்லையா அப்படின்னு அவர் கேட்குறார் இந்த இடத்துல தான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது எல்லாருமே என்ன நினச்சோன்ருக்காருனா ராமானுஜர் அஷ்டாங்க விமானத்தில் ஏறி திருமந்திரத்தை சொல்லிட்டார் அப்படின்னு நினச்சிட்டுருக்கார் ஆனால் அவர் ஒருபோதும் மந்திரத்தை சொல்லலை மந்திரத்தினுடைய உட்கருத்தான அர்த்தத்தை மட்டுமே சொன்னாரே ஒழிய அவர் மந்திரத்தை ஒருபோதும் சொல்லலை இப்படி எல்லா தரப்பட்ட மக்களையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னா அப்படிங்கிற கலை அந்த ஆர்ட்டை நம்ம ராமானுஜர்ட்டு மட்டும்தான் கற்றுக்கணும் கத்துக்கணும் அடுத்து இவர் இவரினுடைய சொந்த மாமாவான பெரிய திருமண நம்பிகளுக்கு ராமாயணத்தை ஒரு வருஷ காலமா கத்துக்கிறார் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு ரகசியங்களையும் இவர் கற்றுக்கிறார் இதெல்லாம் அடுத்து இவர் ஆழவந்தாருக்கு பண்ணி கொடுத்த முதல் சத்தியம் என்ன வேதவியாசர் அமைத்த பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீ வைஷ்ணவ முறையில் ஸ்ரீபாஷியம் எழுதி கொடுத்தாங்க அவர் சத்தியம் பண்ணி கொடுத்தார் இல்லையா அந்த சத்தியத்தை காப்பாற்ற தான் இவர் ஸ்ரீபாஷ்யம் அமைக்கிறார் அந்த ஸ்ரீபாஷ்யத்தினுடைய அகில புவன ஜன்ம ஸ்தேவபங்காதிரீலே வினதவிவித பூதபிராத்த ரஷ்ஷே ஸ்ருதிசிரசி தீப்தே பிரம்மணி மம பௌதமமமமமமமமமமமபரஸ்மின் ஷேமுஷி பக்தி ரூபா அப்படின்னு அவர் அமைக்கிறார் இதில் பார்த்தோம்னா முதல் இரண்டு வரிகள்லையே விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தத்தினுடைய சாரமான சித்து அச்சித்து ஈஸ்வரன் இது மூன்றுமே வெவ்வேறு தத்துவங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுறார் அதே போல பகவான்ட்ட நம்ம சரண அவர் நம்ம மட்டும் ரட்சிக்க மாட்டார் நம்ம கூட்டத்தையே ரட்சிப்பார் அப்படிங்கிற கருத்தையும் இதில் சொல்லியிருக்கார் என்னுடைய மூன்றாவது வரியில பிரம்மணி ஸ்ரீனிவாசே அப்படிங்கிற வார்த்தை வராருது அது சுவாமி ஸ்ரீனிவாச நாமத்தை தான் சொல்லணுமா கோவிந்தன் நாமம் இருக்கு கோபாலன் நாமம் இருக்குது நாராயணன் லாபம் இருக்குது இந்த எல்லா நாமத்தையும் விட்டுட்டு அது என்ன ஸ்ரீனிவாச நாமம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவில்லா தேவரை தேரன்மின் தேவு அப்படிங்கிறது தான் ஆழ்வார் வாக்கு பேச்சலர் நாராயணனுக்கு வேல்யூவே கிடையாது அதனால தான் எல்லா நாராயணனுடைய நாமத்திலையும் நம்ம மகாலட்சுமி தாயாரினுடைய நாமத்தை சேர்த்து சொல்கிறோம் ஸ்ரீமன் நாராயணன் பூவராகன் லக்ஷ்மி நாராயணன் லக்ஷ்மி நிருசிம்மன் ஸ்ரீனிவாசன் ஸ்ரீபதி அப்படின்னு சேர்த்து சேர்த்து சொல்லுவோம் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தாயாருக்கு மட்டுமே சௌசல்யம் லாவண்யம் போன்ற குணங்கள் இருக்கு பெருமாளுக்கு கூட ஒரு கண் சூரியன் இன்னொரு கண் சந்திரன் ஆனா மகாலட்சுமி தாயாருக்கோ ரெண்டு கண்ணுமே சந்திரன் தான் அதனால குளிர் வைக்கும் தன்னை மட்டுமே தெரிஞ்சவள் மகாலட்சுமி தாயார் பெருமாள் கூட தன்னுடைய மேலிரு கைகள்ல சங்கும் சக்கரமும் வச்சுண்டு நீ தப்பு செய்தேனா நீ தவறு செஞ்சேனா நான் உனக்கு தண்டனையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றார் ஆனா மகாலட்சுமி தாயார் தன்னுடைய மேலிரு கைகளில் தாமரை மட்டுதான் வச்சுட்டு இருக்கா நம்ம தவறு செஞ்சால் கூட முட்டால தட்டி கொடுப்பாலே ஒழிய தண்டனைனா என்னன்னே தெரியாது மகாலட்சுமி தாயாருக்கு அப்பேற்பட்ட குணங்களை உடையவன் மகாலட்சுமி தாயார் ஸ்ரீ அப்படிங்கிற வாக்கியத்துக்கு என்ன பொருள்னா மங்களம்னு போய் பொருள் அதனால தான் இவர் ஸ்ரீனிவாசே மங்களகரமாக இந்த ஸ்ரீபாஷ்யம் அமையட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்ரீனிவாச சப்தத்தை யூஸ் பண்றார் இப்படி நம்மளுடைய ராமானுஜர் உலகம் உயணும் அப்படிங்கிறதுக்காக பகவான்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறார் அப்போ பங்குனி உத்தர நன்னாள் அன்னைக்கு தான் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கும் ரங்கநாச்சியாருக்கும் சேர்த்தி உற்சவம் நடக்கும் இப்பேற்பட்ட இந்த நன்னாளில் தான் நம்ம கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னு ராமானுஜர் தீர்மானம் பண்ணுறார் இப்பேற்பட்ட இந்த நன்னாளில் சரணாகதி அடையணுங்கிறதுக்காக தான் சிஷிய கோடிகள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து கத்தியத்ரயம் பாடுறார் சரணாகதி கத்தியம் ஸ்ரீரங்க கத்தியம் வைகுண்ட கத்தியம்னு கத்தியத்ரயம் இதில் சரணாகதி கத்தியத்தில் மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு பெருமாள் கிட்ட சரணாகதி அடைகிறார் உதாரணத்துக்கு நம்மளே அப்பா கிட்ட ஏதாவது காரியத்தை சாதிச்சுக்கணும்னா அம்மா மூலமாக போய் சாதிச்சு போன இல்லையா அந்த டெக்னிக்கை தான் ராமானுஜர் ஃபாலோ பண்ணுறார் மகாலட்சுமி தாயார் மூலமாக பெருமாள் கிட்ட சரணாகதி அடையிறார் அதில் அகிலஜெகன் மாத்தரம் அஸ்மன் மாத்தரம் அசரண்ய சரண்யம் அனன்ய ஷரணாக சரணமகம் பிரபத்தியே அப்படின்னு எடுக்கிறார் அகில ஜெகன் மாத்திரம் இந்த உலகத்திற்கே ஒரே தாய்னா அது மகாலட்சுமி தாயார் தான் அப்படின்னு அகில ஜெகன் மாத்திரத்தில் எடுத்து விடுறார் இந்த உலகத்திற்கு மட்டுமா அஸ்மன் மாத்தரம் எனக்கும் மகாலட்சுமி தாயார் மட்டுமே தாய் அப்படின்னு எடுக்கிறார் அஸ்மன் மாத்தரம்னு எடுக்கிறார் அதாவது தந்தை கூட மகனை தண்டிக்கணும்னு நினைப்பார் ஆனால் மகாலட்சுமி தாயார் தாய் ஒருபோதும் மகனை தவறு செய்தா கூட தட்டி கொடுக்கணும் மட்டும்தான் நினைப்பாள் அதனால தான் அஸ்மன் மாதம் அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார் அசரண்யசரண்யாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஒரே கத்தி ஒரே புகழ்னா அது மகாலட்சுமி தாயார் தாயார் உருவல் மட்டுமே அப்படின்னு எடுக்கிறார் இந்த உலகத்தில் வாழ்க்கை மட்டுமா எனக்கும் ஒரே புகழ்னா அது தாயார் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம இருந்தால் தேவையில்ல ஆனால் அப்பேற்பட்ட ஸ்ரீபாஷியகாரருக்கே மகாலட்சுமி தாயார் தான் ஒரே புகழ் அப்படின்னு சொல்லியிருக்கார் இப்பேற்பட்ட மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு ஷரணமகம் பிரபத்தியே சரணடைகிறேன் அப்படின்னு சொல்கிறார் அது சரி சுவாமி அது எதுக்கு மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு அடையணும் அப்படின்னு பார்த்தோம்னா தாயார் ஆறு விதமான தொழில்களை செய்கிறாள் முதல்ல நம்ம எல்லோராலும் அடையப்படுகிறாள் தாயார் புருஷக்கார பிரபத்தி ஸ்ரீயத்தே நம்ம எல்லோராலும் அடைய மட்டும்தான் படறாள் பார்த்தா கிடையாது நமக்காக பெருமாள் கிட்ட யாசிக்கிறாள் இந்த மாதிரி உங்கள் பக்தன் வந்திருக்கா சரணம்னு வந்திருக்கான் நீங்கள் தான் அவனை பார்த்துக்கணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட யாசிக்கிறாள் ஸ்ரயத்தை நம்ம சொல்லக்கூடிய எல்லா குத்தங்களையும் கேட்டுக்கிறா ஸ்ருணாதி அவள் மட்டும் கேட்கறதில்ல பெருமாளையும் சேர்ந்து கேட்க வைக்கிறா ஸ்ராவயதி நம்ம செய்யக்கூடிய எல்லா பாப்பங்களையும் போக்கி நம்மளை தூய்மையாக்குறா ஸ்ருணாதி இல்லை நம்ம செய்யக்கூடிய பாப்பத்தை மட்டும்தான் போக்குறாளான்னு பார்த்தோன்னா கிடையாது நம்ம பக்தி ஷயனும் அப்படிங்கிறதையும் சரணாகதி அடையணுங்கிறதுக்கான பக்குவத்தையும் நமக்கு தர ஸ்ரீநாதி இப்போ ஏற்பட்ட ஆறு தொழில்களை செய்யறதுனால தான் இராமானுஜர் மகாலட்சுமி தாயாரை முன்னிட்டு பெருமாவை கிட்ட சரணடைகிறார் இப்போ ஏற்பட்ட மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடச்சதை பற்றி சொல்லணும்னா சொல்லிண்டே போகலாம் காலம் பத்தாது அது எப்படி ராமானுஜருக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைச்சதோ அதே போல் சுவாமி வேதாந்த தேசிகருக்கு எப்படி தாயாரினுடைய அணுகுகிரம் கிடைத்ததுங்கிறத பற்றி என்னுடைய சகபாட்டியான ரிஷி தெரிவிப்பார் நமஸ்காரம்